Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். அமிர்தா, உன்னுடைய மாமாவுக்கு உடம்பு முடியாமல் இருக்காங்களாம், அதனால ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்களாம். அந்த விஷயத்தினால வீட்டில் இருக்க யாருக்கும் தெரியாமல் உன்னை நாங்கள் கூட்டிகிட்டு போக போகிறேன்னு சொல்கிறாங்க. உடனே அமிர்தா வந்து ஷாக் ஆகிட்டு, இல்லைம்மா வேண்டாம், எதுக்காக, அது இல்லாமல் எழிலுக்கு தெரியாமல் போகிறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கலை, எழில்கிட்ட மட்டுமாவது சொல்லலான்றாங்க. நானும் அதை தான் யோசித்தேன், ஆனால் எழில்கிட்ட சொன்னால் தேவையில்லாத ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடுமோன்னு எனக்கு தோணுது, அதனால தான் எழில்கிட்ட கூட சொல்ல வேண்டாம் நான் முடிவு எடுத்திருக்கேன்னு சொன்னதும், இல்லைம்மா வேண்டாம், நம்ம எடுக்கிற முடிவு தப்பு, முதல்ல உங்களை பற்றி எல்லாரும் தப்பு தப்பாக சொல்லிட்டு இருக்காங்க, எங்களுடைய வாழ்க்கைக்காக எங்களுடைய நலத்துக்காக நீங்கள் ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு தப்பான முடிவு எடுத்தால் கூட அதை எங்களால் தாங்கிக்க முடியாது, அதனால வேண்டான்னு சொல்கிறாங்க. இல்லை நான் சொல்கிறத கேளு, எதுவுமே நான் கேட்குறதா இல்லை, தயவு செஞ்சு விட்டுடுங்க, நான் எழில்கிட்ட சொல்ல தான் போகிறேன், அவர் பர்மிஷன் கொடுத்தா மட்டும்தான் நான் வர போகிறேன், அது மட்டும் இல்லாமல் கணேஷ் எல்லாம் வேற அங்கே இருக்காங்க, என்னால் கண்டிப்பாக முடியாதுன்னு சொல்லிட்டு அமிர்தா ரொம்பவே ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறாங்க. இப்போ பாக்கியா அமிர்தாவை சமாதானப்படுத்தி எப்படி கூட்டிகிட்டு போக போகிறாங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.